தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் புதுக்கோட்டையிலிருந்து ஷேக் அலாவுதீன் என்ற சகோதரர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கு வந்திருக்கின்றார். உங்களுக்கான முதல் கேள்வி, மஸ்ஜிது நபவி பாங்கு சொல்வதற்கு எத்தனை நபர்களை நியமித்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி மூன்று, சி நான்கு, டி இரண்டு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. மஸ்ஜிது நபவிக்கு பாங்கு சொல்வதற்கு எத்தனை நபர்களை நியமித்தார்கள்?
டி டி இரண்டு.
டி இரண்டு. கன்ஃபார்மா?
ஆ, கன்ஃபார்ம் போயிடலாம்
போயிடலாமா? கான்ஃபிடன்ட்.
இன்ஷா அல்லாஹ்.
கம்ப்யூட்டர் ஜி டி இரண்டு என்ற பதிலை சொல்லியிருக்கிறார். சரியான பதிலா? சரியான பதில். அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் அறுநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுதால் எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும்? ஏ பத்தாயிரம், பி ஒரு லட்சம், சி இருபதாயிரம், டி முப்பதாயிரம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுதால் எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும்?
பி ஒரு லட்சம் நன்மைகள்.
பி ஒரு லட்சம்.
ஆமாம் ஜி, கன்ஃபார்ம் இன்ஷா அல்லாஹ்.
கன்ஃபார்மா? உறுதியா தெரியுமா? படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். இதற்கான ஆதாரம் பைஹக்கியில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, பத்ர் போரில் எதிரிகளின் எண்ணிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கண்டுபிடித்தார்கள்? ஒட்டகம் வைத்து, மாடு வைத்து, கழுதையை வைத்து, ஆடு வைத்து. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. பத்ர் போரில் எதிரிகளின் எண்ணிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கண்டுபிடித்தார்கள்?
ஆப்ஷன் ஏ ஒட்டகம் வைத்து.
கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ்.
கன்ஃபார்மா? டவுட்டாக இருக்கா? டவுட்டாக இருந்தால் மாற்றிக்கலாம், டைம் இருக்கு.
இல்லை இல்லை, ஏ
எப்படி ஒட்டகம்னு சொல்றீங்க?
படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜி ஏ ஒட்டகம் சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் ஷேக் அலாவுதீன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கான ஆதாரம் அகமதில் தொள்ளாயிரத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, பத்ர் போருக்கு செல்லும் ஒரு ஒட்டகத்தில் எத்தனை நபர்கள் பயணித்தார்கள்? ஏ மூன்று, பி நான்கு, சி ஐந்து, டி இரண்டு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. பத்ர் போருக்கு செல்லும் ஒரு ஒட்டகத்தில் எத்தனை நபர்கள் பயணித்தார்கள்?
ஆப்ஷன் ஏ மூணு.
உறுதியா தெரியுமா? சந்தேகமா?
இன்ஷா அல்லாஹ்
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
இருபத்தி மூணு செகண்ட் இருக்குங்க.
Option A.
Computer G ஏ மூணு என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் நூல் அகமதில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் பத்ரு நாளன்று மூன்று நபர்கள் ஒரு ஒட்டகத்தில் பயணித்தோம். அபு லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் செல்பவர்களாக இருந்தார்கள் என்ற hadees அகமதில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது சுற்று நான்கு கேள்வி நிறைவடைந்திருக்கிறது. சகோதரர் புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஷேக் அலாவுதீன் அவர்கள் இரண்டாவது சுற்றுக்கு வந்திருக்கிறார். அவருக்கான முதல் கேள்வி, நபியின் மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் பெயர் என்ன? அபுல் ஆஸ்பின் ஜவ்வாத் ரலியல்லாஹு அன்ஹு, அபுல் ஆஸ்பின் ரபி உ ரலியல்லாஹு அன்ஹு, அபுல் அஸ்பின் தாஃபி உ ரலியல்லாஹு அன்ஹு, அபுல் அஸ்பின் ராபி ஆத் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு, பயன்படுத்திக்கலாம்.
Option B Abul As bin Rabiu.
Abul As bin Rabi உ ரலியல்லாஹு அன்ஹு கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ்.
படிச்சிருக்கீங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு. தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும். இப்பயே வெளியேறினீங்கன்னா பெற்ற பரிசோடு செல்லலாம்.
Fifty fifty.
Fifty fifty பயன்படுத்துறீங்க. Computer G fifty fifty எது இல்லை. ஏ அபுல் ஆஸ்பின் ஜவ்வாத் ரலி அல்லாஹ் அன்ஹு, பி அபுல் ஆஸ் பின் ரபி உ ரலி அல்லாஹ் அன்ஹு.
B Abul As bin Rabiu.
Abul As bin Rabi உ ரலி அல்லாஹு அன்ஹு.
Rabiu.
பார்த்தலாமா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு ஆதாரம் திருமதியில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்திட்டீங்க. இனி வரக்கூடிய கேள்விகளுக்கு, இரண்டாவது சுற்று கேள்விகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும், வெளியேற முடியாது. சரியா? உங்களுக்கான அடுத்த கேள்வி, நீல நிற கண்கள் கொண்ட மலக்குமார்கள் யார்? மலைகளை நிர்வகிப்பவர்கள், உயிரை கைப்பற்றுபவர்கள், கபரில் விசாரணை செய்பவர், நன்மைகளை பதிவு செய்பவர். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் சி கபரில் விசாரணை செய்பவர்.
கபரில் விசாரணை செய்பவர்கள் நீல நிற கண்கள் கொண்ட மலக்குமார்கள். கேள்விப்பட்டிருக்கீங்க bayan ல.
கேள்விப்பட்டிருக்கேன்.
கன்ஃபார்மா?
இன்ஷா அல்லாஹ் confirm.
Computer G C என்ற பதிலை சொல்லியிருக்கிறார். சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். ஆறு கேள்விகளுக்கு வந்து சொல்லி இரண்டாயிரம் ரூபாய் நீங்கள் அன்பளிப்பாக பெறுவீர்கள். இதற்கான ஆதாரம் திருமதியில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் ஷேக் அலாவுதீன் அவர்கள் இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வியை சந்திக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்த நபித்தோழியர் யார்? தவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா, கவுலா பின் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, கவுலா பின் ஹாக்கிம் ரலியல்லாஹு அன்ஹு, கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்த நபித்தோழியர் யார்?
Option D Khawla bint Hakim.
Option
D D D Hakim Hakim
Khawla bin Hakim ரலியல்லாஹு. கன்ஃபார்மா?
confirm confirm தான்.
தெரியுமா நல்லா?
இன்ஷா அல்லாஹ்.
இந்த பதிலை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக பெறுவீர்கள்.
ஆப்ஷன் டி
ஆப்ஷன் டி பார்த்துடலாமா?
பார்த்தலாம்
கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் டி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கான ஆதாரம் அகமதில் இரண்டு இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நீங்கள் மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறீர்கள். இந்த மூன்றாவது மூன்றாவது சுற்றில் ஒரு கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரியவில்லை என்றால் மாற்று கேள்வியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இமாமா இருக்கேன் பள்ளியில்.
இமாமா இருக்கீங்க, அதனால தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
இன்ஷா
நம்முடைய செயல் திட்டம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செயல் திட்டம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்து மாத செயல் திட்டத்தின் நிறைவாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான நபர்கள் பங்கு பெற்ற மாநாடு மிக எழுச்சியாக நடைபெற்றது. அதன் மூலம் அறந்தாங்கியை சுற்றி புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பத்து மாதங்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செயல் திட்டத்தின் கீழ் பல்வேறு மார்க்க பணிகள் நடைபெற்றது கவனிக்கத்தக்க ஒன்று. சகோதரருக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி, ஐயாஸ் பின் அபி ரபி ஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கு சகோதரர்? உத்பா, ஆஸ்பின் வாயில், அபுலஹப், டி அபு ஜஹல். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஐயாஸ் பின் அபி ரபி ஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கு சகோதரர்? A Utba, B As bin Wail, B Abu Lahab, D Abu Jahl.
A Utba.
A Utba கன்ஃபார்மா? நீங்கள் கேள்வி தெரியவில்லை என்று சொன்னால் மாட்டிக்கொள்ளலாம், பதில் சரியாக இல்லை என்றால் மாட்டிக்கொள்ளலாம், வேறு கேள்வி தேர்ந்தெடுக்கலாம். தவறான பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் பெற்ற பரிசு தொகையும் இழக்க நேரிடும். இதுவரை நீங்கள் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். ஆறு ஐந்து வினாடி. ஏ கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?
A confirm.
A confirm. Computer ji, A என்பது சரியான பதிலா? தவறான பதில்.
தவறான பதில்.
மிகச் சிறப்பாக உங்களுடைய பதில்கள் இருந்தது. ஆப்ஷனை பயன்படுத்தியிருக்கலாம். இதற்கான ஆதாரம் பதுகுல் பாரியில் புகாரியில் ஐயாயிரத்தி புகாரியில் நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதற்கான ஹதீஸின் விளக்க உரையில் இது இடம்பெற்றிருக்கிறது.
சரி.
இணை வைப்பாளர்களின் தலைவன் அபுஜஹலின் தாய்வழி சகோதரர் ஆவார். நல்லா சிறப்பாக பங்கு பெற்றீங்க. வேறு கேள்வி வந்திருந்துச்சுன்னா நல்ல கேள்வியாக கூட இருந்திருக்கலாம். உங்களுக்கு பதில் தெரிந்த, உறுதியாக தெரிந்த பதிலாக கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம் சார்.
பரவாயில்லை, மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.
ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்கின்ற மார்க்கம் தொடர்பான கேள்வி பதில் நிகழ்ச்சி மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் மிக சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் நம்மோடு இப்போது பங்கேற்பதற்கு நாகப்பட்டினத்திலிருந்து தாரிக் என்ற சகோதரர் வந்திருக்கிறார். அவரோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
தாரிக் பாய், என்ன பண்றீங்க?
இமாமா இருக்கேன்.
இமாமா இருக்கிறீங்க. எப்படி போயிட்டு இருக்கு பணி, மார்க்க பணி?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சிறப்பாக போயிட்டு இருக்கிறது.
சிறப்பாக போயிட்டு.
நிகழ்ச்சியோட ரூல்ஸ் எல்லாம் தெரியுமா?
ஆ தெரியும்.
போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, உங்களுக்கான முதல் கேள்வி, ரமலான் நோன்பு கடமையாவதற்கு முன்னர் எந்த நோன்பை நோக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள்? அரஃபா நாள் நோன்பு, ஆறு நோன்புகள், ஆசுரா நோன்பு, வியாழன் மற்றும் திங்கள் நோன்பு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சி ஆசுரா நோன்பு.
சி ஆசுரா நோன்பு கன்ஃபார்மாக தெரியும், தெரிந்த பதில்.
கன்ஃபார்ம். தெரியுது.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, சி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மக்களிடம் பேச மாட்டேன் என்று சத்தியம் செய்தவர் யார்? ஏ ஆசியா அலை ISLAM அவர்கள், பி மரியம் அலை ISLAM அவர்கள், சி ஹதீஜா அலி அலை ISLAM அவர்கள், டி ஆயிஷா அலை ISLAM அவர்கள்.
பி மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
பி
மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
தெரிந்த பதில். இலகுவா இருக்கோ?
தெரிந்தது.
தான் இருக்கு.
கம்ப்யூட்டர் ஜி பி லாக் பண்ணுங்க. பி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் QURAN இல் பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உண்டு பருகி கண்குளிர்ச்சி அடைவீராக. நீ எந்த மனிதரேனும் பார்த்தால் நான் அளவில்லா அருளாளனுக்காக நோன்பு நோற்க நேர்ச்சை செய்துள்ளேன், இன்றைய தினம் எந்த மனிதனுடனும் பேச மாட்டேன் என்று கூறிவிடுவீராக என்றும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இது அல் QURAN பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, தாபா தூய்மையானது என்ற பெயர் எந்த ஊருக்கு சொல்லப்பட்டது? ஏ மதீனா, பி பாலஸ்தீனம், சி மக்கா, டி யமன். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஏ மதினா.
ஏ மதீனா கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
அவசரப்பட்டுறீங்க, பரவாயில்லையா?
கன்ஃபார்ம் clear.
தெரியும். Computer G ஏ சரியான பதிலா? ஏ சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் தாரிக்கான நான்காவது கேள்வி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த சிலைகளின் பெயர் என்ன? வத்து, சுவாவு, யகுஸ், யாவுக், நஸ். உக்கால், மஜன்னா, துல் மஜாஸ். சி வத்து, சுவாவு, யகுஸ், துல் மஜாஸ். டி யகுஸ், யாவுக், நஸ், உக்கால், மஜன்னா.
Option A.
உங்களுக்கான
Option A.
கேள்வி சொன்ன உடனே உங்களுக்கு பதில் புரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிச்சு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் தாரிக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் அல் QURAN இல் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்த சுற்றுல உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்தி கொள்ளலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்திங்கன்னா போட்டியிலிருந்து வெளியேற முடியாது. சரியா? எப்படி போயிட்டுருக்கு நிகழ்ச்சி?
நான் இதில் நல்லபடியாக போயிட்டுருக்கேன்.
எவ்வளோ நாள் இதுக்காக தயாரானீங்க?
ஒரு மூணு நாள்.
மூணு நாளில் தயாராகிட்டீங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் தேடி இருப்பீங்க?
ஒரு நூறு கொஸ்டின் தெரியுது.
நூறு கொஷின். நூறு கொஷின்லேயே வந்துருச்சு எல்லாமே.
இல்லை, மற்றதெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தாங்க.
இந்த தான் தெரியும். பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நபிமொழி அறிவித்தவர் யார்? அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, டி ஷாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்ற நபிமொழியை அறிவித்தவர் யார்?
பி மாலிக் பின் Y Huwairis.
B A
B
B Malik bin Huwairis ரலியல்லாஹு அன்ஹு.
Huwairis ரலியல்லாஹு
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலாம், தேவையில்லையா?
இல்லை வேணாம்.
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபி வழிப்படி தொழுகை மேற்கொள்ள வேண்டும். நபிகளார் எப்படி தொழுதார்கள் என்பதை ஆதாரமான hadees மூலம் ஆய்வு செய்து படிக்க வேண்டும். உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் எந்த மூன்று அத்தியாயங்களை ஒரே ரக்காத்தில் ஓதினார்கள்? ஏ அன்னிசா, ஆல் இம்ரான், அல் மாயிதா, அன்னிசா, அல் மாயிதா, அல் அன்ஆம், அல் பக்கரா, அன்னிசா, ஆல இம்ரான், அல் பக்கரா, அன்னிசா, அல் மாயிதா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. நபிகளாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் எந்த மூன்று அத்தியாயங்களை ஒரே ரக்காத்தில் ஓதினார்கள்?
Option C Al Baqarah, Nisa, Ali Imran.
Option C Al Baqarah, An-Nisa, Al Imran.
Option C
கன்ஃபார்மா?
confirm.
உறுதியா தெரியுமா?
தெரியும்.
லாக் பண்ணிடலாமா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கிறது.
இதை லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் தாரிக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்திருக்கீங்க, படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கான அடுத்த கேள்வி, யூதர்கள் எத்தனை வருடங்கள் வாழ ஆசைப்படுகின்றனர்? ஏ ஆயிரம் வருடங்கள், பி ஐநூறு வருடங்கள், சி இரண்டாயிரம் வருடங்கள், டி ஏழுநூறு வருடங்கள்.
ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ ஆயிரம் வருடங்கள்.
உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. ஆப்ஷன் ஏ ஆயிரம் வருடங்கள். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
நல்லா தெளிவாக சொன்னீங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு.
இல்லை கன்ஃபார்ம் தான்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
கான்ஃபிடண்டா?
கான்ஃபிடென்ட்டா?
கம்ப்யூட்டர் ஜி ஏ ஆயிரம் வருடங்கள் என சொல்லியிருக்கிறார் தாரிக்.
இன்ஷா அல்லாஹ்.
சரியான பதிலை சொல்லியிருக்கிறாரா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் அல் QURAN இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி மூன்றாவது சுற்று. இந்த மூன்றாவது சுற்றுல மூன்று கேள்விகள் கேட்கப்படும்.
அந்த கேள்விகளில் ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் மாற்றுக் கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதுவரை நீங்கள் ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி, முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுபவனாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுபவனாகவும் இருந்த இறை மறுப்பாளர் யார்? Ka'b bin Malik, Ka'b bin Ubai, Ka'b bin Ashraf, Ka'b bin al Ashraf. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. முஸ்லிம்களுக்காக முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுபவனாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டுபவனாகவும் இருந்த இறை மறுப்பாளர் யார்? உங்களுக்கு இதுக்கு விடை தெரியலனா வேறு கேள்வியை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேறு கேள்வியை பயன்படுத்தினால் அடுத்த இரண்டு கேள்விக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியாக வேண்டும். அல்லது இந்த நிகழ்ச்சியிலிருந்து இப்போதே வெளியேறி கொண்டீர்கள் என்றால் பரிசு மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை, முதல்ல முடிச்சுக்க முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கிறீங்களா? நல்லா நல்லா பதில் சொல்லிட்டு வந்தீங்களாங்க. பணத்தை விட மார்க்க அறிவை பெற்றுக்கொள்வது அதிகம். வாய்ப்பு பிரம்மா, நல்ல வாய்ப்பு. என்ன முடிவு எடுக்கிறீங்க? கொஸ்டின் மாத்துக்கலாமா?
இல்லை, முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கிறீங்க. ஓகே. இதில் உங்களுடைய பதில் தேர்வு எதுவாக இருக்கும்?
Option D.
Option D, Ka'b bin al Ashraf.
D. Ah.
Computer G, சரியான பதிலா? தவறான பதில். இதற்கு ஆதாரம் அபுதாபியில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது அபுதாபியில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அல் காப் பின் அஸ்ரப் என்ற இணை வைப்பாளர் முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுபவனாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுபவனாகவும் பல்வேறு வகையில் அவர்களுக்கு இடையூறு தருபவனாகவும் இருந்தான் என்ற செய்தி அபுதாவுதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ரூபாய் மூவாயிரத்தை நீங்கள் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். மிக விறுவிறுப்பாக நடைபெற்ற சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் நாகப்பட்டினத்திலிருந்து பங்கு பெற்ற தாரிக் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார். இந்த பரிசு தொகையை வழங்கக்கூடிய சகோதரர்.
சொல்லுங்கள் வெல்லுங்கள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற இவர்களுக்கு இப்பரிசை வழங்குபவர் அத்திபா ஜுவல்லரி, காரைக்குடி.
இந்த நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக நம்மோடு பங்கேற்க இருக்கக்கூடியவர் புதுக்கோட்டையை சேர்ந்த சித்திக் ரஹ்மான் அவர்களும் அப்துல் ரஹ்மான் அவர்களும். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் ரமலான் மாதம் ஸஹர் நேர நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் இப்போது நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க புதுக்கோட்டையிலிருந்து சித்திக் ரஹ்மான் அவர்களும் அப்துல் ரஹ்மான் அவர்களும் பங்கு பெற இருக்கிறார்கள்.
டீல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
வலைக்கம் சலாம்.
ஆமாம் சார்.
இந்த நிகழ்ச்சியின் விதிமுறைகள்லாம் தெரியும் தானே?
ஆ தெரியும்.
தெரியும் ஜி.
போயிடலாமா நிகழ்ச்சிக்கு?
போகலாம் போகலாம்.
சரி.
உங்களுக்கான முதல் ரவுண்டின் முதல் கேள்வி, நபிகளார் எப்போது உறங்குவதை வெறுப்பார்கள்?
மாட்டாது.
ஏ மகரிப் தொழுகைக்கு முன், பி ஃபஜர் தொழுகைக்கு முன், சி இஷா தொழுகைக்கு முன், டி இஷா தொழுகைக்கு பின்.
இஷா தொழுகைக்கு முன்.
சி தானே.
சி தான்.
ஆப்ஷன் சி, இஷா தொழுகைக்கு முன்.
இஷா தொழுகைக்கு முன்
C, option C
கன்ஃபார்மா தெரியுமா?
confirm.
Lock பண்ணிடலாமா?
Lock பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. இஷா தொழுகைக்கு முன் உறங்குவதையும் இஷா தொழுகைக்கு பின் பேசிக் கொண்டிருப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பார்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு மணி அல்ல ரெண்டு மணி வரைக்கும் நம்முடைய ஃபோனில் பல்வேறு தேவையற்ற செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர் நபிகளாருடைய பொன்மொழிகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த hadees நமக்கு என்ன சொல்கிறது என்பதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, தொடர் உதிரப்போக்கு தனக்கு இருப்பதாகவும் அதன் சட்டம் என்ன என்று கேட்ட பெண்மணி யார்? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா பின் முகமது ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா பின் அபி ஹுபைஸ் ரலியல்லாஹு அன்ஹா, அபி ஹுபைஸ் பின் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
உம்மு சுலைம். உம்மு சுலைம் ஆப்ஷன் சரிதான்.
சரிதானே? ஆப்ஷன் ஏ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
ஆ லாக் பண்ணி
அப்துல் ரஹ்மான் ஓகேவா?
சரிதான் ஜி.
போச்சா?
கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது
முடிச்சு விட்டா.
தவறான பதில். அவசரப்படக்கூடாது, பொறுமையாக நிதானமாக சிந்தித்து சொல்லியிருக்கலாம். இதற்கான ஆதாரம் புகாரியில் இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஃபாத்திமா பின் அபு ஹுபைஸ் என்ற பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் உயர் இரத்தப்போக்கு ஏற்படும் ஒரு பெண் ஆவேன். தொடர்ந்து உதிரம் கசிவதால் நான் சுத்தமாவதில்லை, நான் தொழுகை விட்டுவிடலாமா என்று கேட்டார்கள் என்ற hadees புகாரியில் இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நேரம் நிறைய இருந்தது, முப்பது வினாடி இருந்தது. இருவரும் பேசி பதிலை சொல்லியிருக்கலாம். அவசரப்படக்கூடாது என்பதற்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர் புகாரி, சகோதரர் முகமது, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
மயிலாடுதுறையிலேருந்து.
மயிலாடுதுறையிலிருந்து. இந்த நிகழ்ச்சி பற்றி எல்லா விதிமுறையும் தெரியுமா?
தெரியும்.
நேரத்தை கருத்தில் கொண்டு மிக விரைவாக போயிடலாமா?
போயிடலாமே.
உங்களுக்கான முதல் சுற்றுக்கான கேள்வி, தரை மற்றும் கடல் இருள்களின் வழியை அறிந்து கொள்வதற்கு அல்லாஹு எதை வழிகாட்டியாக அமைத்துள்ளான்? ஏ சந்திரன், பி நிலவு, சி நட்சத்திரம், டி வானம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
நட்சத்திரம்.
நட்சத்திரம் கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
போயிடலாமா?
போயிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி சி நட்சத்திரம் என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அல் QURAN இல் ஆறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது வசனம் ஆதாரமாக இருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகளார் ஹஜ் செய்வதற்கு முன்னர் யார் தலைமையில் நபித்தோழர்கள் ஹஜ் செய்தார்கள்? உஸ்மான் ரலி அல்லாஹ் அன்ஹா, ஏ உஸ்மான் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், பி காலித் பின் வலீத் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், சி உமர் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், டி அபுபக்கர் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள்.
Abu Bakr.
உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
Abu Bakr.
D Abu Bakr.
D
Abu Bakr.
Abu Bakr.
Abu Bakr கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
உறுதியாக தெரியுமா?
உறுதியாக.
தெரியும்.
போயிடலாமா? லாக் பண்ணிடலாம்.
போயிடலாம். போயிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி டி லாக் பண்ணுங்க. சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, மக்கா வெற்றி எந்த மாதத்தில் நடந்தது?
ரமலான்.
ஏ துல்ஹஜ் மாதம், பி ரமலான் மாதம், சி சவ்வால் மாதம், பி துல்காய்தா மாதம்.
ரமலான் ரமலான்.
பி ரமலான் மாதம்.
பி ரமலான். தெரிந்த செய்தி, தெரிந்த செய்தி, இலகுவான கேள்வியாக இருக்கிறது.
தென்
கன்ஃபார்ம் பார்த்துருமா?
ம்
கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது hadees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகளார் காலத்தில் கண் தெரியாத நிலையில் பாங்கு சொல்லக்கூடிய பணியை செய்தவர் யார்? ஏ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாலிக் பின் ஹுவைரைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அவர்கள், டி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
C
C Abdullah bin Ummi Maktoum.
C Abdullah bin Ummi Maktoum ரலியல்லாஹு அன்ஹு. கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
அனில்.
கம்ப்யூட்டர் ஜி சி லாக் பண்ணுங்க.
சகோதரர் புகாரி மற்றும் முகமது அவர்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி பதினேழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி இரண்டாவது சுற்று. இந்த சுற்றோட விதிமுறை தெரியும்னா உங்களுக்கு?
தெரியும்.
ம் தெரியும்.
Fifty fifty.
மயிலாடுதுறையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செயல் திட்டம் எப்படி போயிட்டு இருக்கு? தாவா பணிகள் எப்படி இருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக போயிட்டுருக்குது.
என்ன செயல் திட்டத்தை வச்சு என்ன சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது
இப்போ நமது தனிநபர் தாவா, அதே போல் ISLAM ஒரு இனிய மார்க்கங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து இப்போ நடத்தணும். அதன் நிலையில் ISLAM ஒரு எளிய மார்க்கங்கிற நிகழ்ச்சி தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது.
போன்ற நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறீங்க. மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்க்க தவறாதீர்கள்.